மீன ராசிக்காரர்கள் வாழ்க்கையில ஏன் நமக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டம் வருது? நம்ம கூட பயணிக்கிறவங்க, நம்மளை சுத்தி இருக்கிறவங்கெல்லாம் ஓரளவுக்கு அவங்க வாழ்க்கையை என்ஜாய் பண்ணி வாழும்போது ஏன் நமக்கு மட்டும் அடிக்கடி பிரச்சனைகள் மாறி மாறி வந்துகிட்டு இருக்கு? இந்த கேள்விகளோட நிறைய பேர் இருப்பீங்க. இந்த கேள்விகளுக்கு மட்டும் பதில் இல்லாம உங்களோட கர்மா அல்லது விதியை எப்படி உங்களோட ஜாதகத்தின் அடிப்படையில் அல்லது உங்களோட ராசியின் குணங்களின் அடிப்படையில் மாத்திக்கலாம், அலைன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போறோம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல புரிதல் ஏற்படும். டைம் வேஸ்ட் பண்ணாமல் எனக்கு வீடியோக்கு போயிடலாம். அதுக்கு முன்னால என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். காலபுருஷ தத்துவத்துக்கு 12வது ராசியாக வரக்கூடிய மீன ராசி அன்பர்கள் இயல்பாவே ஒரு நல்ல குருவோட தன்மை பெற்ற ராசி. குருவோட குணங்கள் அப்படியே இருக்கும். மற்றவர்களுக்காக எல்லாமே மற்றவர்களுக்காக, ஒரு சின்ன சின்ன விஷயத்துல கூட ஒரு சாப்பாடு, துணிமணி, குடும்ப சகிப்புத்தன்மைகள், இந்த மாதிரி எல்லா விஷயத்தையுமே விட்டு கொடுத்து ஈவன் வாழ்க்கையை கூட சில நேரத்தில் விட்டு கொடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப கனிவான, ரொம்ப தன்மையான ராசி. ஆனால் பிரச்சனை என்ன அப்படின்னா ஒரு மாதிரியான மனக்குழப்பமோ மனக்குமுறலும் ரெக்ரெட், பாஸ்ட்டை நினைச்சு நிறைய வருத்தப்படுறது இந்த ராசிக்காரர்கள். பாஸ்ட்ல எல்லாமே முடிஞ்சு போச்சு, இனிமே அதை பத்தி கவலைப்பட்டு இருக்கீங்கன்னா வேற வழி இல்லை. அது அவங்களோட குணம், உங்களோட குணமே அதுதான். நீங்க வந்து எப்போதுமே அந்த இறந்த காலத்துல வாழ்றது உங்களோட பலம். ஆனா நிறைய கற்பனை திறன், அந்த ஒரு மாதிரியான ஆர்ட் ஸ்கில், அதெல்லாம் வந்து எக்கச்சக்கம் உங்கள்கிட்ட இருக்கும். அதுதான் உங்களை வந்து இன்னும் வழி நடத்திக்கிட்டு இருக்குது இல்லைங்களா? ஒரு விஷயத்தை கிரியேட்டிவா பண்றது, இருக்கிற இடத்த சுத்தமா வச்சுக்கிறது, இதெல்லாம் உங்களோட பெரிய பெரிய பலம். இந்த வீடியோ வந்து அதெல்லாம் பத்தி பேச போறது இல்லை, ஏன்னா உங்களை பத்தி உங்களுக்கே தெரியும். இந்த வீடியோல நம்ம எதை பத்தி அனலைஸ் பண்ண போறோம் அப்படின்னா, மீன ராசிக்காரர்களுக்கான அந்த கர்மான்னு ஒன்று இருக்கு இல்லையா? இந்த உலகத்துல நமக்குன்னு ஒரு குணம் இருக்கு. அந்த குணத்தோட இந்த உலகத்துல நம்ம வாழ்றதுக்கு, இங்க கூட நம்ம கூட டிராவல் பண்றவங்களோட இணைஞ்சு நம்ம வாழ்றதுக்கு நம்ம வந்திருக்கிறோம். அப்படிப்பட்ட விஷயத்தை நம்ம விதி அல்லது ஒரு ஸ்கிரிப்ட் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த ஸ்கிரிப்டை அலைன் பண்றதுக்கான ஏதாவது வழிகள் இருக்குதா அப்படிங்கிறத அந்த வீடியோல பார்க்க போறோம். அதுல முக்கியமான விஷயங்கள் மொத்தம் 4 இருக்கு. ஒன்னு பொருளாதார வாழ்க்கை, பணம். ரெண்டாவது பணம் வரக்கூடிய வழி, வேலை அல்லது தொழில் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். மூணாவது குடும்பம். நாலாவது நோய் இல்லாத வாழ்க்கை, அதாவது உடல் நலம் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். இதுல ஒண்ணு ஒண்ணா நம்ம பார்ப்போம். முதல்ல மீன ராசிக்காரர்களுக்கு பணம் எப்படி வரும், பணம் வரக்கூடிய வழிகள். இதை நம்ம பார்க்கறதுக்கு உங்களோட ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்கணும். ரெண்டாம் இடம்ங்கிறது தன, குடும்ப, வாக்கு ஸ்தானம் நம்ம சொல்லுவோம். முக்கியமானது தனம். நமக்கு வரக்கூடிய பணம் கையில நிக்குமா நிக்காதா, எந்த வழியில வரும் அப்படிங்கறத ரெண்டாம் இடம் காமிக்கும். உங்களுக்கு மீன ராசியை பொறுத்த வரைக்கும் சரராசியான மேஷ ராசி ரெண்டாம் இடமா வரும். அந்த ராசி அதிபதி அப்படிங்கிற செவ்வாயோட ஆளுமைக்குள்ள அந்த ரெண்டாம் இடம்ங்கிறது இருக்கு. உங்களோட பொருளாதாரம் எப்போதுமே வந்து உங்களுக்கு பெரிய பிரச்சனையா தெரியாது. உங்களுக்கு எப்படினாலும் பணம் வந்துடும். ஏன்னா சரராசி ரெண்டாம் வீடா இருக்கிறதுனால உங்கள்ட்ட நல்ல சேமிப்பு இருக்கும். பெரிய அளவுக்கு செலவுலாம் பண்ண மாட்டீங்க, சிக்கனமா தான் இருப்பீங்க. ஆனா என்ன பிரச்சனை அப்படின்னா, ஒரு பாபகிரகம் ரெண்டாம் இடமா வரும்போது நம்மை சார்ந்த நபர்களுக்கு, அதாவது நம்மளை ரொம்ப நெருங்கி இருக்கிறவங்க, நம்ம நம்பி இருக்கிறவங்களுக்காக நிறைய செலவு பண்றது அப்படிங்கிறது வரும். நீங்களா உங்களுக்கு செலவு பண்ண மாட்டீங்க, ஆனா உங்க குடும்பத்துக்காக, ஃப்ரெண்ட்ஸுக்காக, சுத்தி இருக்கிறவங்களுக்காக செலவு பண்றது ஒரு அலாதியான பிரியமா இருக்கும் உங்களுக்கு. இது இருக்குதா அப்படிங்கிறத சொல்லுங்க. அதே மாதிரி இந்த ரெண்டாம் இடம்ங்கிறது பாத்தீங்கன்னா சரராசியாக வர்றதுனால வெளியூர், வெளிநாடு இந்த மாதிரியான இடங்கள்ல போய் வசிச்சு அங்கே போய் பணம் சம்பாதிக்கக்கூடிய நிறைய மீனராசிக்காரர்கள் இருக்காங்க. இயல்பாகவே சொந்த ஊரை விட்டு தள்ளி போனீங்க அப்படின்னா நிறைய பணம் சம்பாதிப்பீங்க. சொன்னபடியே சரராசி ரெண்டாம் இடம் வர்றது வந்து மிக நல்லது. ஏன்னா பணம் வேகமாக கிடைக்கும், ஒரு அழுத்தம் இல்லாமல் ஒரு பெரிய ப்ரெஷர் இல்லாமல் பணம் நமக்கு கிடைக்கும். ஆனால் நான் என்னோட சஜஷன் என்ன அப்படின்னா, எப்போதுமே மீனராசிக்காரர்கள் வரக்கூடிய பணத்தை ஃபோக்கஸ் பண்ணாமல் அதுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய வேல்யூவை ஃபோக்கஸ் பண்ணணும். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு வேலை செய்கிறீங்க அல்லது ஒரு தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் எவ்வளோக்கு எவ்வளோ வேல்யூவை கிரியேட் பண்ணுறீங்க, எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ண போறீங்க. இயல்பாகவே நீங்கள் ஒரு ஹெல்பிங் மைண்டு உள்ள நபர் தான், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. பணத்தை எதிர்பார்த்தீங்க அப்படின்னா அந்த பணம் வரக்கூடிய வேகத்திலேயே அது திரும்ப செலவாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இதே அந்த பணத்தை ஒரு பை ப்ராடக்டா வச்சுக்கிட்டு ஒரு வேல்யூவை நீங்க கிரியேட் பண்றீங்க. குறிப்பா இப்போ ஒரு வேலை செய்றீங்க அப்படின்னா அந்த சம்பளத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காம அந்த வேலையை தன்னிறைவோட செஞ்சு கொடுக்குறது, அதை 100% அதோட எஃபர்ட் எடுத்து முழுமையா அந்த விஷயத்தை செஞ்சு கொடுக்குறது, 100% இன்வால்மெண்டோட செய்யற அந்த காரியங்களால உங்களுக்கு வரக்கூடிய பணங்கிறது எந்தவித தடையூறும் இல்லாம வந்துகிட்டு இருக்கும். அதுதான் சரசரன்னு ஒரு வார்த்தை உண்டு தமிழ்ல, சரசரவென்று ஓடிய அப்படின்ட்டு ஒரு வார்த்தை உண்டு. அதுக்கு காரணமே வந்து வேக வேகமாக வரக்கூடிய பணம் அப்படின்னு தான் அர்த்தம். அதாவது ரெண்டாம் இடம்ங்கிறது சரராசியா வந்தாலே உங்களுக்கு வேகமா பணம் வரும். சிலருக்கு வேணா வராம இருக்கலாம், அதுக்கு உங்களோட தசைகள் காரணமா இருக்கும், இப்போ நடக்கக்கூடிய தசாபுத்தி. அதன் அடிப்படையில் அந்த 2க்கும் 9க்கும் அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் தசாநாதனா வந்தா மிகச்சிறப்பு. தசை வரலைனாலும் நான் சொல்லக்கூடிய மாதிரி நீங்க வேல்யூ மட்டும் கிரியேட் பண்ணாலே போதும், உங்களுக்கு பை ப்ராடக்டா பணம் நிறைய வரும். அடுத்தது இது வரக்கூடிய சோர்ஸ். நீங்க வேலை செய்யணுமா தொழில் பண்ணணுமா? ஆக்சுவலா அப்படி சொல்ல முடியாது. நீங்க வேலை செய்யணுமா தொழில் பண்ணணுமாங்கிறது உங்களோட ஜனனகால ஜாதகம். சில பேர் வந்து 20 வயசுல வேலையை ஆரம்பிப்பாங்க, 25 வயசுல தொழில் பண்ணுவாங்க, திரும்ப 30 வயசுல இன்னொரு வேலைக்கு போவாங்க. இந்த மாதிரி வாழ்க்கை வந்து எக்கச்சக்கமான ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸை வச்சிருக்கும். அதனால நம்ம வேலையா தொழிலான்னு பார்க்காம வேலையை தனியா தொழிலை தனியா பார்ப்போம். மீனராசிக்காரர்கள் வேலை செய்றீங்க அப்படின்னா எந்த மாதிரியான வேலையை செலக்ட் பண்ணணும், எந்த மாதிரியான ஜாப் உங்களுக்கு சூட் ஆகும் அப்படிங்கிறத சொல்றேன். மீனராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வேலையை குறிக்கக்கூடிய இடம் வந்து 6ஆம் இடம், சூரியனோட வேலைகள். சூரியனோட வேலைன்னா நேரடியாக நம்ம வந்து அரசு வேலைக்கு போயிடக்கூடாது. அரசு வேலைங்கிறது ஒரு ஒன் ஆஃப் the சூரியனோட வேலை. சூரியன் எக்கச்சக்க விஷயங்களுக்கு காரகம் வைப்பார். முதல்ல எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக் இன்ஜினியரிங் இதை ஃபர்ஸ்ட் குறிப்பார். ஏன்னா சூரியன்கிறதே சூடு தான். ஸோ வெப்பம் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயத்தையுமே, குறிப்பா வெப்பம் வெளியில தெரியாத விஷயங்கள். இப்போ எலக்ட்ரிசிட்டி இருக்குது, அதோட ஒயர்ஸ் இருக்கு, அந்த ஒயர் வந்து உள்ள வந்து ஒரு அதிகப்படியான வெப்பத்தை கடத்துது இல்லையா? வெப்பங்கிறது மின்சாரம். அந்த மின்சாரத்தை கடத்தினா கூட நமக்கு அது தெரியறது இல்லை. அப்போ கண்ணுக்கு தெரியாத வெப்ப சூழ்நிலைகளில் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே இந்த சூரியனோட ஆதிக்கத்தில் இருப்பாங்க. எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங், எலக்ட்ரானிக்ஸ் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களுமே. அதே மாதிரி அதிகாரம் மிக்க பொறுப்புகளில் சொன்னபடியே இந்த அரசியல், அரசு, அரசு அலுவலகங்கள், அரசு சார்ந்த இல்லது அரசுகிட்ட இருந்து நிதி பெறக்கூடிய நிறுவனங்கள், இது எல்லாத்துலேயுமே இந்த சூரியனோட காரகங்கள் வகிக்கும். இது மாதிரியான வேலைகளை நீங்க செய்யும் போது நிம்மதியா திருப்தியா இருப்பீங்க. அடுத்தது சூரியன் குறிக்கக்கூடிய இன்னொரு பெரிய காரகம் வந்து அலோபதி மருத்துவம். நிறைய டாக்டர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த மீனராசி மீன லக்னத்துல இருப்பாங்க. இந்த மீனராசி மீன லக்ன டாக்டர்கள் வந்து ரொம்ப கேர் எடுத்து பார்ப்பாங்க. அதுதான் இந்த மீனமும் கடகமும் நியூரிஷ்மெண்ட்டுக்கே உண்டான ராசிகள். மற்றவங்களை அதிகப்படியான கேர் எடுத்து அவங்கள 100% பார்க்கக்கூடிய ராசிகள் கடகமும் மீனமும். மீனம் ஒரு படி போய் அந்த குருவோட தன்மையோட வழிகாட்டவும் செய்வாங்க. கடகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த அம்மாவோட தாயுள்ளம் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு அம்மா கூட இருந்தா எப்படி இருக்கும், அதுதான் கடகத்துக்கு கூட நம்ம பழகக்கூடிய இது. ஆனா அம்மாவுக்கு வந்து பிள்ளையோட திறமைகள்லாம் தெரியாது. அம்மா வந்து எல்லா குழந்தைகளுக்கும் வழிகாட்ட முடியுமா? முடியாது. நியூரிஷ்மெண்ட், அரவணைப்பு எல்லாமே இருக்கும். ஆனா வழிகாட்டுறதுங்கிறது குரு தானே. அந்த குருவோட தன்மையோட மீனம் பழகும். அதனாலேயே நிறைய மீனராசி மீன லக்ன டாக்டர்கள் வந்து சக்சஸ்ஃபுல்லா இருப்பாங்க அவங்க கெரியர்ல. ஸோ அதனால இந்த மாதிரி துறைகளையும் நீங்க செலக்ட் பண்ணலாம் வேலை செய்யறதா இருந்தீங்கன்னா. அப்புறம் தொழில் பண்றதா இருந்தீங்கன்னா எந்த மாதிரியான துறைகள் உங்களுக்கு சூட் ஆகும்? 10ஆம் இடத்துக்கு வந்துடணும். நேரடியாக குருவோட தொழில்கள், வங்கி, அதாவது நிறைய பணம் புழங்கக்கூடிய இடங்கள், டீச்சர், நிறைய டீச்சர்ஸ் வந்து மீனராசி மீன லக்னமா இருப்பாங்க. காரணம் என்னன்னா உங்களோட ராசிநாதனே மீனம் தானே. அப்போ 10ஆம் அதிபதியே குருவா வரும்போது இயல்பாவே அந்த சொல்லி கொடுக்கக்கூடிய திறன், முதலே சொன்ன மாதிரி நல்ல வழிகாட்டுவீங்க. உங்களோட பிரச்சனையே அதுதான். நீங்க வந்து மற்றவங்களுக்கு நல்ல வழிகாட்டுவீங்க, மற்றவங்களுக்கு நிறைய சொல்யூஷன் கொடுப்பீங்க, மற்றவங்களுக்கு அவங்களோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எக்கச்சக்கமான கடினமான பிரச்சனைகளுக்கு உங்களால தீர்வுகள் கொடுக்க முடியும். ஆனா உங்களோட பிரச்சனைகளுக்கு உங்களால தீர்வுகள் கண்டுபிடிக்கிறது தான் ரொம்ப கஷ்டமா இருக்கும். உங்களோட கடினமான நேரத்துலையும் யாரும் இருக்க மாட்டாங்க. அப்படிதான் இல்லை அந்த தொழிலையாவது பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்றேன். அதனால அந்த வங்கி பணிகள், டீச்சிங்கு, ப்ரொஃபஸர் மாதிரியான விஷயங்கள், அது எல்லாமே டீச்சிங்ல அது எல்லாமே வந்துடும் இல்லையா? அப்புறம் வந்து ஹெச்ஆர், ஹியூமன் ரிசோர்ஸ், இது வந்து குருவோட தொழில். இதுக்கு சூரியனும் கொஞ்சம் வலுப்பட்டு இருக்கணும். ஆனா குருவோட மெயினான காரகம் மனித வளத்தை எடுத்து தரக்கூடிய ஒரு பணி ஹெச்ஆர் அப்படிங்கிறதையும் நம்ம வச்சுக்கலாம். அப்புறம் ஃபுட் கிரெயின்ஸ், அந்த மாதிரியான தொழில்கள் பண்ணணும். அதாவது ஃபுட்டுங்கிறது பார்த்தீங்கன்னா நேரடியாக, அதாவது சாப்பிடக்கூடிய சமைத்த உணவை சந்திரன் குறிச்சா, ஃபுட் கிரெயின்ஸ் அந்த அரிசி, பருப்பு, இந்த மாதிரியான வகைகளை குரு குறிப்பார். வேகாத உணவுகள், கிழங்கு, காய்கறிகள், இது எல்லாத்தையுமே குரு குறிப்பார். இது சார்ந்த தொழில்களையும் பண்ணலாம். இது எல்லாத்தையுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்க ஜனனகால ஜாதகப்படி ஒரு தடவை நீங்க பார்த்துக்கிட்டா கூட இது எல்லாத்தையுமே மனசுல வச்சுக்கோங்க. இது பணம் வரக்கூடிய வழி. இப்படி அமைச்சுக்கிட்டீங்கன்னா பணம் வர்றது கொஞ்சம் ஈஸியா இருக்கும். மூணாவது குடும்பம். இந்த குடும்பத்துக்காக நிறைய விட்டு கொடுக்கறது, கஷ்டப்படுறது, எமோஷனலா நிறைய அடி வாங்குறது இந்த மீனராசி. ஏன்னா உங்களுக்கு பாதகாதிபதியா புதன் வர்றது, குரு கள்ளங்கபடமற்ற வெளிப்படையான ஒரு குணம் அப்படின்னா புதன் அப்படியே ஆப்போசிட், இரட்டைப்படை தன்மை. இன்னைக்கு ஒன்று பேசுறது, நாளைக்கு ஒன்று பேசுறது, அதுதான் புதனோட தன்மை. ஆனா அவரோட பேச்சை எல்லாரும் நம்புவாங்க. காரணம் என்னன்னா நகைச்சுவை உணர்வு, நகைச்சுவையோட பேசுறது, கலகலன்னு பேசுறது, இது எல்லாமே புதனோட காரகம். அடிப்படையில் ரொம்ப ஸ்மார்ட். உங்க கணவன் மனைவி ஜாதகங்களை எடுத்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு புதன் ரொம்ப வலுவா இருக்கும். மீனராசியா நீங்க இருந்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு காம்ப்ளிகேட்டடா இருக்கும் புரிஞ்சுக்கிறதுக்கு. இதை நான் இப்ப ஏன் சொல்றேன் அப்படின்னா, இந்த வீடியோவோட தலைப்பே அதுதானே, கர்மாவை எளிதாக அணுகிறதுக்கான ஒரு வழி. இப்போ நமக்கு இப்படி தான் வந்து கணவன் அல்லது மனைவி அமைவாங்க அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். அதாவது இந்த மாதிரியான நல்ல குணங்கள் இருந்தா கூட ஒரு சில இரட்டைப்படை தன்மைகள் அப்படிங்கிறது அந்த புதனோட காரகம். அவங்கள வச்சு நல்ல வருமானம் வரும், நல்ல புத்திசாலி, வீட்டை நல்லா பார்த்துப்பாங்க. ஆனா ஒரு இரட்டைப்படை தன்மை இருக்கும். இன்னைக்கு ஒன்று பேசுவாங்க, நாளைக்கு ஒன்று பேசுவாங்க. இது எத்தனை பேருக்கு சரியா இருக்குது அப்படிங்கிறத சொல்லுங்க. சிலரோட வாழ்க்கை துணை ரொம்ப நல்லவங்களா இருக்கலாம், சிலரோட வாழ்க்கை துணை ஒரு மாதிரி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகிற மாதிரி இருக்கலாம், சிலருக்கு தான் ட்ராஜடியாக முடிஞ்சிருது. அது வந்து lagnam, லக்னாதிபதி, அவங்களோட வலு, இப்போ நடக்கக்கூடிய தசாபுத்தியோட தன்மை, இது எல்லாத்தையும் பொறுத்து இருக்குது. அதனால இது எல்லாத்தையுமே ஜென்ரலாக பாருங்க, ஜென்ரிக்காக பாருங்க. இது எதையுமே உங்களோட வாழ்க்கைக்குள்ள போய் இணைச்சிக்க வேண்டாம். அடுத்தது நாலாவது உடல் நலம். உடல் நலத்தை பொறுத்த வரைக்கும் சூரியன் சம்பந்தப்பட்ட நோய்கள் உங்களுக்கு வரலாம். சூரியன் சம்பந்தப்பட்டது அப்படின்னா முதல் காரகமே என்ன அப்படின்னா தோல் சார்ந்த பிரச்சனைகள், தைராய்டு பிரச்சனைகள், பிளட் பிரஷர், ரத்த கொதிப்புன்னு சொல்றோம் இல்லையா, இந்த மாதிரியான பிரச்சனைகள். இந்த மூணுலையுமே ரொம்ப கவனமா இருக்கணும். அடுத்தது சூரியன் வந்து இயல்பா எதை குறிப்பார் அப்படின்னா இருதயத்தை குறிப்பார். இருதய சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லையும் நீங்க கவனமா இருக்கணும். இதெல்லாம் வரும்னு உங்களுக்கு சொல்லல, இது எல்லாத்துலயும் ஒரு கேர் எடுத்து வச்சுக்கணும். மற்றபடி உங்களுக்கு வந்து இந்த சந்திரன் சார்ந்த நோய்களோ செவ்வாய் சார்ந்த நோய்கள் அப்படிங்கிறது இந்த எலும்பு முட்டி வலி இதெல்லாம் வந்துச்சுன்னா ஈஸியாக குணமாயிரும். சந்திரன் சார்ந்த நோய்கள்ங்கிறது மன அழுத்தம், மன பயம் இதெல்லாம் வந்து வரும், ஆனால் போயிடும். ஏன்னா ஐந்தாம் அதிபதியாக இருக்கிறதுனால. இந்த சூரியன் சார்ந்த நோய்களை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்க வேண்டியது உங்களோட கடமை. இதுதான் அந்த கர்மாவை இதுக்கு தகுந்த மாதிரி அலைன் பண்ணிக்கிறது. இந்த வீடியோவில் நம்ம மீன ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஜென்ரிக்கான வியூவை நம்ம இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். அதாவது உங்களோட பணம் எப்படி வரும், அது வரக்கூடிய சோர்ஸை எப்படி அமைச்சுக்கணும், குடும்பத்தை எப்படி அமைச்சுக்கணும், உடல் நலத்தில் என்னென்ன பிரச்சனைகள் வரும், அதை எப்படி பார்த்துக்கணும் அப்படிங்கிறத ஒரு சுருக்கமாக நம்ம பார்த்துருக்கோம். இந்த வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ தொடர்பான ஏதாவது சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் இதே போன்றதொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் lakshmi narayanan. நன்றி, வணக்கம்.